வல்லவன் உங்களில் ஒருவன்.
வெயிலின் தாக்கம் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே வருது. இதனால் பலவிதமான பக்க விளைவுகள் மனுஷங்களுக்கு உண்டாகுது அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நிறைய அறிவுறுத்தல்களும் பண்ணியிருக்கிறாங்க அரசாங்கமும் மருத்துவர்களும். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அடுத்த ஐந்து நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம். மே இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை வெப்ப அலை அதிகப்படியாக வீசக்கூடும் அப்படின்ட்டு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இன்னையிலிருந்து அடுத்த வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் நூற்று பத்து டிகிரி வரை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாம். வெயில் அதிகரிக்கும் போது ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதனால் மே மாதம் முடிஞ்ச வரை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை வெளியில் போகிறத தவிர்த்துடுங்க. வெளியவே போவாதீங்க, வீட்டிலே இருங்க அப்படின்ற அட்வைஸும் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மணி இல்லை, காலையில் பத்து மணிலேருந்தே வெயில் அதிகப்படியாக கொளுத்த ஆரம்பிக்குது. ஸோ அந்த டைம்லேருந்தே வெளியில் போகிறத வந்து தவிர்க்கிறது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நோயாளிகள், கர்ப்பிணிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஏன்னா எந்த நேரத்தில் இந்த வெயிலோட பாதிப்பு எப்படிப்பட்ட மாற்றங்களை உடம்புல உண்டாக்கி எப்பேற்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குன்றது தெரியல. அதனால் கேர்ஃபுல்லாகவே இருங்க. பொதுவாகவே இந்த பிபி இருக்கிறவங்க, இந்த சுகர் இருக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது உடல் ரீதியான பாதிப்பு இருக்கிறவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. குறிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஐஸ் கட்டிகள், ஐஸ் வாட்டர், கார்பனேட் குளிர்பானங்களை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த வெயிலுக்கு எதமாக இருக்குது இப்படிப்பட்ட குளிர்பானங்கள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை வந்து ரொம்ப ஆர்வமாக வாங்கி சாப்பிட்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்டுறாங்க. இல்லை வீட்லேயே அதை ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது, எதமாக இருக்குது, இதெல்லாம் குடிக்கிறதுக்கு நினைக்கக்கூடிய இந்த குளிர்பானங்களே பக்க விளைவுகளை உண்டு பண்ணும் அப்படின்ட்டு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. பழச்சாறுங்களை குடிங்க, பழச்சாறுங்களை அருந்தலாம், அதுவும் ஐஸ் போடாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இளநீர் சாப்பிட சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் விட ஸ்பெஷலாகவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கக்கூடியது ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர். டெய்லி வந்து மோரை டெய்லி உங்களுக்கு ந எப்பப்பெல்லாம் கெ நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் டெய்லி மோர் குடிச்சிட்டே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வெளியில் போகணும், நான் வெளியில் போகக்கூடிய வேலை கண்டிப்பாக நான் வெளியில் தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மோரை ஒரு பாட்டிலில் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற அட்வைஸும் கூட டாக்டர் தரப்புலேருந்து சொல்லப்படுது. காலையிலேருந்தே இந்த மோர் மற்றும் நீர் ஆகாரங்களை அடிக்கடி குடிச்சிட்டே வாங்க. காஃபி டீயை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக காஃபி டீ குடிக்காதீங்க. கண்டிப்பாக மது பிரியர்கள் மது அருந்தக்கூடாது. இந்த வெயில் காலங்களில் உஷ்ணத்தை இந்த மது இன்னும் அதிகப்படுத்தி உயிரிழப்பு ஏற்படலாம், பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம்ன்ட்டு அரசாங்கமே அறிவுரை பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் சுடுநீரில் இஞ்சி போட்டு சாப்பிட்டு வர பித்தம் தணியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட சொல்கிறாங்க. முதல் உதவி போல் எலுமிச்சை பழத்தை எப்பவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு அட்வைஸும் பண்ணுறாங்க. அதிக எண்ணெய் மற்றும் காரத்தை எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப வந்து இந்த மாதிரியான ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்க வேண்டாம், ஸ்பைசியான ஃபுட்லாம் நிறைய எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. வெயிலிருந்து வந்ததுமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வியர்வெல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் தண்ணி குடிங்க, அதுவும் ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க, இது உடனே வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் சொல்கிறாங்க. மூளையிலிருந்து வரும் நரம்புகள் ஒளியின் வேகத்தை விட அதிக ஆற்றலை செலுத்தி என்ன நடக்குதுன்றதை அறியறதுக்கு முயற்சி செய்யும். அந்த வேகத்தில் ரத்த நாளங்கள் தாங்க முடியாமல் இப்படி ஐஸ் வாட்டர் சடன்லி எடுத்துக்கும் போது ரத்த நாளங்கள் தாங்க முடியாமல் வெடித்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ உடனே அருந்த வேண்டும்னா நீங்கள் கொஞ்சம் மிதமான வெந்நீர் குடிக்கிறது நல்லது. இது உடம்போட சமநிலையை ஏற்படுத்தும், இது நல்லது, ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் சொல்கிறாங்க. குறிப்பாக பாருங்களேன், மண் பானை நீர் நம்ம எல்லா காலத்துலையுமே காக்கும். அதனால் மண் பானை நீரை பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பானை தண்ணி குடிங்க அப்படின்ற மாதிரியான அட்வைஸும் பண்ணுறாங்க. ஸோ இந்த வெயில் நாட்களை உங்களோ பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்ற அட்வைஸும் கூட அரசாங்கம் தரப்புல இருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு, மருத்துவர்கள் தரப்புல இருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த வெயில் காலங்களை சேஃப்டியாக கடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.